எல்லாருக்கும் வணக்கம். ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எழுபத்தெட்டு சுங்கச்சாவடிகளில் கட்டணம் உயர்த்தப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. எப்போதுமே இந்த கட்டண உயர்வுன்றது ஏப்ரல் மற்றும் செப்டம்பர் மாதங்கள் அறிவிக்கப்படும். இப்போ ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற நாற்பது சுங்கச்சாவடிகளில் கட்டணம் உயர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீதம் இருக்கிற முப்பத்தெட்டு சுங்கச்சாவடிகளில் செப்டம்பர்ல இருந்து கட்டணம் உயர்வு அப்படின்னு அமல்படுத்தப்படும். ஸோ இந்த கட்டண உயர்வுன்றது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை இந்த எக்கனாமிக்கலாக ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிய வருது. இந்த உயர்வுன்றது வாகன வகையை பொறுத்து அஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாடு முழுக்க எட்நூத்தி எண்பது சுங்கச்சாவடிகள் இருக்கு. இதுல அறுநூத்தி எழுபத்தஞ்சு சுங்கச்சாவடிகள்ல டோல்கேட் கட்டணம் வசூலிக்கப்படுது. இந்த சுங்கச்சாவடிகள்ல இருசக்கர வாகனங்களை தவிர மற்ற வாகனங்கள் போறதுக்கு சுங்க கட்டணம் செலுத்துறது அவசியம். இந்த கட்டணம் ஒவ்வொரு தடவையும் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால மாற்றியமைக்கப்படும். ஆக்சுவலா இது போன வருஷமே மாத்திருக்கோம். ஆனா மக்களவை தேர்தல் வந்ததால அது பண்ணவே இல்லை. நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச கையோட ஜூன் மாசத்துல சுங்க கட்டணம் அதிகப்படுத்துனாங்க. அதுக்கப்புறமா செப்டம்பர் மாசத்துல மறுபடியும் ஒரு சுங்க கட்டணம் அதிகமாச்சு. இப்படி இருக்கும்போது இந்த வருஷத்துக்கான சுங்க கட்டணம் இன்னும் அதிகமாயிருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல மொத்தமா எழுபத்தெட்டு சுங்கச்சாவடிகள்ல இந்த கட்டணம் அதிகரிக்கப்பட்டிருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், கடந்த ரெண்டு ஆண்டுகள்ல மட்டுமே பன்னெண்டு புதிய சுங்கச்சாவடிகள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல எந்தெந்த முக்கியமான சுங்கச்சாவடிகள்ல கட்டணம் உயர்வு வரப்போகுது அப்படின்றத பத்தி நம்ம பார்ப்போம். இதுல சென்னை வானகரம், சூரப்பட்டு, சென்னை கொல்கத்தா நெடுஞ்சாலையில இருக்கிற நல்லூர் சுங்கச்சாவடி, தாம்பரம் திண்டிவனம் நெடுஞ்சாலையில இருக்கிற ஆத்தூர் சுங்கச்சாவடி, செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடி, பட்டறை பெரும்புதூர் சுங்கச்சாவடி உள்ளிட்ட நாற்பது சுங்கச்சாவடிகள்ல வர ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து கட்டண உயர்வு அமலுக்கு வரப்போகுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் போக்குவரத்து மற்றும் பிற வசதிகளின் அடிப்படையில ஒரு காருக்கு சுங்க கட்டணம் அப்படின்றது முப்பத்தி மூணு ரூபாயிலிருந்து நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் வசூலிக்கப்படுது. அந்த வகையில ஒரு பயணத்துக்கு நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் ஒரு காருக்கு கட்டினார்னா இப்போ புது விதியின் அடிப்படையில நூத்தி நாற்பது ரூபாய் கட்ட வேண்டியதா இருக்கும். இப்ப பஸ் மற்றும் லாரிஸ்க்கு ஒரு முறை பயணத்துக்கு எண்பத்தி ஆறு ரூபாயிலிருந்து நானூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் சராசரியா வசூலிக்கப்படுது. அவங்க இப்ப நூறு ரூபாயிலிருந்து நானூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் கட்டணம் செலுத்த வாய்ப்பு இருக்கு. மாதாந்திர பாஸ் வச்சிருக்கிறவங்க ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் அவங்க கட்டணம் செலுத்தணும். ஆனா இப்போ மூவாயிரம் ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் உயரலாம்னு சொல்லப்படுது. இப்ப ஏற்கனவே பெட்ரோல் டீசல் விலை அப்படின்றது அதிகமா இருக்கு. முக்கியமா பெட்ரோல் அப்படின்றது நூறு ரூபாய்க்கு கம்மியா இல்லை, எல்லாமே நூறு ரூபாய்க்கு மேலதான் இருக்கு. இதுவே அதிகமாகும் போது போக்குவரத்து செலவும் அதிகமானா இன்னுமே இது வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த கட்டண உயர்வுன்றது வாகன ஓட்டிகள் மத்தியில கொஞ்சம் அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு, கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருக்கு. இப்ப இந்த சுங்க கட்டணம் உயர்ந்தா இதர விலைவாசிகளும் உயரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலா போன மக்களவை தேர்தலுக்காக தான் இந்த சுங்க கட்டணமுடைய உயர்வு தள்ளி வச்சாங்க. ஆனா இப்ப எல்லாமே முடிஞ்ச நிலைமையில மீண்டும் அதிகப்படுத்திருக்காங்க. இப்ப இந்த சுங்க கட்டணம் அதிகரிக்கிறதால போக்குவரத்து செலவு அதிகரிக்கும். அதே போல பொருளாதார விலைக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு மகாராஷ்டிராவில இருந்து சென்னைக்கு ஒரு ட்ரக் டிராவல் செஞ்சா அவங்க டோல் கட்டணம் அப்படின்றது குறைஞ்சபட்சம் ஆயிரம் ரூபாய் அவங்க செலுத்தணும், இல்லைன்னா அதுக்கு மேல செலுத்தணும். ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னு வச்சுக்கோமே. ஆனா இப்போ இந்த சுங்க கட்டணம் அதிகரிக்கிறதால இது இன்னுமே அதிகமாகிறதுக்குன்னா வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான்.
இதே மாதிரி பல செலவுகள் இன்னும் அதை சுத்தி அதிகரிக்கும். இப்படி இருக்கும்போது கடந்த வாரம் நடந்த நிகழ்ச்சியில பங்கேற்று பேசிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரான நிதின் கட்கரி, ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து சுங்க கட்டண கொள்கை அறிவிக்கப்படும், அதுல சாலைகளை பயன்படுத்துவோருக்கு சலுகைகள் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் பொது நிதியோட கூடிய திட்டங்களுக்கு தேசிய நெடுஞ்சாலைகள்ல சுங்க கட்டணம் வசூலிப்பது காலவரையின்றி தொடரும் அப்படின்னு அவர் உறுதிப்படுத்தினாரு. இது இல்லாம போன வருஷம் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி நாடாளுமன்றத்துல மக்களவை உறுப்பினர்களுடைய வினாக்களுக்கு நிதின் கட்கரி பதில் சொல்லியிருந்தாரு. அப்ப அவர் என்ன சொன்னார்னா, நாடு முழுக்க அறுபது கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி மட்டுமே இருக்கிற நிலைமையில சுங்கச்சாவடிகள் சீரமைக்கப்படும், கூடுதல் சுங்கச்சாவடிகள் அகற்றப்படும், இந்த பணிகள் எல்லாமே அடுத்த மூணு மாசங்கள செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறமா மூணு வருஷங்கள் நிறைவேறிஞ்ச போதிலும் அதுக்கான தொடக்கப்பட்ட நடவடிக்கைகளை கூட மத்திய நெடுஞ்சாலைகள் அமைச்சகம் மேற்கொள்ளல. இப்ப தமிழ்நாட்டில் இருக்க சுங்கச்சாவடிகள் கடந்த ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது ஆண்டுகள் வரைக்கும் கட்டணம் வசூலிச்சுட்டு இருக்காங்க. அவங்க அந்த சுங்கச்சாவடிகளுக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருப்பாங்கல்ல, அந்த ரோடுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதெல்லாம் அவங்க எப்போவே எடுத்திருப்பாங்க. ஆனாலும் அந்த சுங்கச்சாவடி கட்டணம்ன்றது அதிகமாயிட்டே இருக்கு. இதுல இன்னொரு மோசடி நடக்குது அப்படின்றாங்க. அந்த வரவு செலவு கணக்குன்ற ஒரு விஷயம் இருக்கு. அதாவது அவங்க லாபம் பார்த்துருப்பாங்க, அந்த லாபத்தை நஷ்டமா சொல்லி அவங்க கணக்கு காட்டுறதா சில மோசடிகள் நடக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இங்கேயே தமிழ்நாட்டிலேயே நடக்குது. பல சுங்கச்சாவடிகள்ல இந்த மாதிரியான ஒரு மோசடி நடக்குதுன்னு குற்றச்சாட்டுகள்லாம் முன்வைக்கப்படுது. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு அப்படின்னா ஒவ்வொரு சுங்கச்சாவடிகளையும் ட்ராக் பண்ணணும். அந்த டோல்கேட்டில் எத்தனை வாகனங்கள் போகுது, அந்த வாகனங்கள் மூலமாக அந்த டோல்கேட்ஸ்க்கு எவ்வளோ வருமானம் வருது, எத்தனை லாபம் ஈட்டுறாங்க அப்படின்னு ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும். அது வந்து நடக்குமா அப்படின்னு நமக்கு தெரில. ஆனால் இப்போ இந்த சுங்கச்சாவடி கட்டணம்ன்றது கொஞ்சம் விவாத பொருளாக மாறி இருக்கு, அதிகமாக்கியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாம் இதை பற்றி தொடர்ந்து பேசுவோம். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.